Taste Daily. Taste the Daily.
விவே national plastic chairs, உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
யார் இந்த மலர்கொடி அப்படின்னு பார்த்தா, பிரபல ரவுடி மயிலாப்பூர் சிவகுமாரை கொலை செய்த அழகு ராஜா ரோஹித் ராஜோட அம்மா. ஓ, அழகு ராஜா ரோஹித் ராஜோட அம்மானா யார் அந்த மலர்கொடினா தோட்டசேகரோட மூணாவது மனைவி, வழக்கறிஞர் மலர்கொடி. அஞ்சலை மேலே ஏராளமான வழக்குகள் இருக்கு. கஞ்சா வியாபாரம் வழக்கு இருக்கு, கூட சதி திட்டம் தீட்டின வழக்கெல்லாம் இருக்கு. ஆனால் இந்த கேஸில் எதுக்கு அஞ்சலையை சேர்க்கிறாங்கன்றது தான் தெரியல. காரணம் என்னன்னா, காவல்துறை வழக்கை திசை திருப்புறதுக்காக பெரிய பெரிய புலனாய்வு புலிகள்லாம் என்ன பண்ணுதுங்க, ஹரிகரனுக்கு வந்து நெருங்கிய தொடர்பு உள்ளவர் ஒரு பிரபல ரவுடி சம்போ செந்தில், அதனால சம்போ செந்தில் இதுல இன்டர்ஃபயர் ஆயிட்டாருன்றாங்க. இது ஒரு முட்டாள்தனமான வேலை. காரணம் என்னன்னா, சம்போ செந்தில காவல்துறையில யாருமே 20 வருஷத்துக்கு முன்னாடி தான் பார்த்தது தான். 24 வருஷம் ஆச்சு சம்போ செந்தில யாருமே பார்த்து. ஒரு சில 2 ரவுடியை தவிர சம்போ செந்தில பார்த்தவங்க யாருமே இல்லை. அப்படின்னும் போது 26 வயது முடிஞ்சு 27 வயது ஹரிகரன் எப்படி சம்போ செந்திலோட ஆளா இருப்பார்? அவர் 20 வருஷமா சம்போ செந்தில் கூட இருக்காராம். அப்ப 6 வயசுல இருந்தே அவர் சம்போ செந்தில் கூட இருக்காரா? இது வேடிக்கையா இருக்கு.
NewsGlitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நேர்காணலில் நம்ம கூட பத்திரிகையாளர் vimaleswaran அவர்கள் இணைந்திருக்கிறார். அவர்கிட்ட கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்குது. வாங்க கேட்டு பதில்களை தெரிஞ்சுப்போம். சார் வணக்கம்.
வணக்கம் முதல்.
சார், முன்னாடி நேர்காணல்லையே நம்ம பேசினது armstrong படுகொலை வழக்கு. அந்த வழக்கில் தமிழக அரசு துரிதமான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 15 பேர் வரைக்கும் இப்போ கைது பண்ணியிருக்காங்க, விசாரிச்சுட்டு இருக்காங்க. இதில் குறிப்பாக 2 பெண்களுடைய பெயர்கள் அடிபட்டது, அவங்களையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அஞ்சலை, மலர்கொடி, இவங்க 2 பேரை பற்றி உங்ககிட்ட கொஸ்டின் கேட்கறதுக்காக என்ன டீட்டெயில் அப்படின்னு சொல்லி கேஸ் ஹிஸ்டரியை படிக்கும்போது தோண்ட தோண்ட போயிட்டே இருக்கே சார், என்னதான் சார் நடக்குது?
மலர்கொடி யார் அந்த மலர்கொடி அப்படின்னு பார்த்தா, திருவல்லிக்கேணி மேற்கு கழக பகுதி துணை செயலாளர் அதிமுக. இவர் வந்து மலர்கொடி, வயது 49. ஓ, உடனே மலர்கொடியும் நேற்று எடப்பாடி வந்து அறிக்கை கொடுத்து கட்சிக்கு களங்கம் விரப்பித்தனால இந்த மாதிரி நான் அவரை நீக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. யார் இந்த மலர்கொடி அப்படின்னு பார்த்தா, அவர் வந்து ஏற்கனவே மயிலாப்பூர் சிவகுமார், பிரபல ரவுடி மயிலாப்பூர் சிவகுமாரை கொலை செய்த அழகு ராஜா ரோஹித் ராஜோட அம்மா. ஓ, அழகு ராஜா ரோஹித் ராஜோட அம்மானா யார் அந்த மலர்கொடினா தோட்டசேகரோட மூணாவது மனைவி, வழக்கறிஞர் மலர்கொடி. அப்போ தோட்டம் சேகருக்கு மூணாவது மனைவி. இவங்க தான் வந்து தோட்டம் சேகரை காதலிச்சு திருமணம் பண்ணும்போது இவங்க கோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ நிறைய பேர் பார்த்துருக்காங்க இவங்க கோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணதை. ஆனால் இப்போ அவங்க கோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறது இல்லை, யாரும் பார்க்குறதும் இல்லை.
இவங்க இதில் ஒரு சம்மந்தப்பட்டிருக்காங்க. இவங்களை ஏன் கைது பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு கூட வலதுகரமாக ஒருத்தர் இருக்கார், இவங்களுக்கு அசிஸ்டண்ட். அவர் யாருன்னா தமிழ் மாநில காங்கிரஸில் மாநில மாணவர் அணி துணைத் தலைவர் ஹரிகரன், வயது 27. நல்லா கேட்டுங்க, ஹரிகரன் வயது 27. இப்போ இவங்க 3 பேரையும் கைது பண்ணுறாங்க. ஹரிகரனை எதுக்கு கைது பண்ணுறாருன்னா, இந்த அம்மா கூட இருக்கிறாங்க, மலர்கொடி கூட இருக்காங்க. மலர்கொடியை எதுக்கு இதில் கைது பண்ணுறாங்க? சதீஷ் எப்படி கைது பண்ணுறாங்க? சதீஷ் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு, அருள் வந்து சதீஷ் மூலியமாக தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு அப்படின்னு அருளை கைது பண்ணுறாங்க. காவல்துறை சரியான கோணத்தில் போகலன்னா அருள் திமுகன்னு தெரிஞ்சு அவரை காப்பாற்றிருக்கலாம். அருளோட ஓட்டுநர் திமுக சதீஷ், அவரை காப்பாற்றினா அவங்க அப்பாக்காக காப்பாற்றிருக்கலாம். இலக்கிய அணியில் இருக்கார் குமரேசனோட மகன். அப்போ இவங்க மொத்தமாக திமுக காப்பாற்றிருக்கலாம். அப்போது இவங்களையும் அக்யூஸ்ட் ஆக்கி ரிமாண்ட் பண்ணுது. அதுக்கு பிறகு இவங்க கூட சம்பந்தப்பட்டிருக்காங்க. மலர்கொடி என்ன சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு காவல்துறை கிட்ட நம்ம கேட்கும்போது, இந்த குற்றவாளிகள் பயன்படுத்தின வாகனங்கள்லாம் பெரும்பாலும் மலர்கொடி தான் கொடுத்துருக்காங்க. யார் அவங்கக்கிட்ட எப்படி அந்த பைக்கெல்லாம் இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி காவல்துறையிட்ட கேட்கும்போது, அவங்க பையனுக்கு தெரிஞ்சவங்க அவங்க பையனோட வாகனம் தான் அதெல்லாம், இருசக்கர வாகனம் காராக இருந்தாலும். அப்போ அவங்க பையனே ஏற்கனவே குற்ற பின்னணியில் இருக்க பையன் தானே அழகுராஜான்றவர். தன்னோட அப்பாவை எதிர்த்தவனை கொலை பண்ணால் மட்டும் அது வந்து அப்பாவை கொலை பண்ணால் என்னோட 2 வயசில் நான் 22 வயசில் அவனை கொலை பண்ணிட்டான், இது ஒரு லாஜிக் இருக்குது. பல பேர் சம்பவம் குற்ற சம்பவத்தில் இருக்கும்போது அது அப்பாவை கொலை பண்ணதுக்காக கொலை பண்ணோன்னா அவர் மேலே குற்ற பின்னணி இருக்குது அழகுராஜா பேர்லேயும். அழகுராஜா அப்போ எங்கே போனார்னு கேட்டால், தேர்தலுக்கு முன்னாடி அழகுராஜாவை சில வழக்கில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கைது பண்ணியிருக்காங்க. பட் அழகுராஜா இப்போ வெளியே வந்துட்டாரா இல்லை அந்த கேஸ்லேயே உள்ளே இருக்கிறாரான்றது தெரியல. அவங்க அம்மாவை எது கைப்படா இவங்க தான் வாகனம் கொடுத்து உதவி பண்ணியிருக்கான்னு இல்லாமல் காவல்துறை திடுக்கிடும் தகவலை வெளியிடுது. என்னன்னு கேட்டால், மலர்கொடியோட வங்கி கணக்குல இருந்து அருளுக்கு பணம் போயிருக்கு. டைரக்டாக அருளுக்கு போச்சா, திருவங்கடத்துக்கு போச்சா, பொன்னைப்பாலுக்கு போச்சான்னு தெரியாது. இவங்களுக்கு பணம் போயிருக்கு. அது மற்றவங்க என்ன சொல்கிறாங்க, 50 லட்சத்துக்கு மேலே போயிருக்கு அப்படின்னாங்க. நான் ஒரு உயர் அதிகாரி கிட்ட பேசும்போது அவங்க சொன்னாங்க, இல்லை ஒரு 9 லட்ச ரூபா வரைக்கும் இந்த அம்மா அக்கௌண்ட்லேருந்து மட்டும் 9 லட்ச ரூபா போயிருக்கு. 50 லட்ச ரூபா பிளான் தான், பட் இவங்க ட்ராக்லேருந்து ஒரு 9 லட்ச ரூபா பணம் போயிருக்கு. வாகனம் கொடுத்ததுக்காகவும் இந்த 9 லட்ச ரூபா பணம் கொடுத்ததுக்காகவும் இவங்களை தூக்கியாச்சு. அப்போ இவங்க எதுக்கு பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு தூக்கியாச்சு. இவங்க கூட ஹரிகரன் தான் இந்த கூட பண்ணார், இவங்களோட பிஏ அவர் தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து அவரையும் நேற்று விடுவிக்கிறேன்னு சொல்லிட்டு ஜி.கே. வாசன் அவர்கள் லெட்டர் கொடுத்துட்டாரு. அவரையும் ரிமாண்ட் பண்ணிச்சு. இதில் சதீஷ்குமாருக்கு 28 வயசு, மலர்கொடிக்கு 49 வயசு, ஹரிகரனுக்கு 27 வயசு. இப்போ இதில் என்ன கட்சி இருக்கு? ஏற்கனவே ஒருத்தர் அந்த 8 பேரில் ஒருத்தர் பாஜக, செல்வராஜ்ன்ற ஒரு பாஜகன்னு சொன்னாங்க, அருள் திமுக அப்படின்னு சொன்னாங்க.
அதே மாதிரி சதீஷ்குமார் திமுக, அவங்க அப்பாவும் திமுக. அப்போது மலர்கொடி அதிமுக கட்சியை நேற்று அறிவிப்பு கொடுத்துருச்சு. அப்போ தமிழ் மாநில காங்கிரஸ் வந்துருச்சு. அப்போது இதில் நீங்கள் கேட்ட அந்த ரெண்டாவது பெண்மணியை இணைக்கிறாங்க. இந்த ரெண்டாவது பெண்மணி யாருன்னு கேட்டால் ஆற்காடு சுரேஷோட காதல் பண்ணி இரண்டாம் திருமணம் பண்ணி கொண்ட அஞ்சலைன்றவங்க. அஞ்சலை மேலே ஏராளமான வழக்குகள் இருக்கு. கஞ்சா வியாபாரம் வழக்கு இருக்கு, கூட சதி திட்டம் தீட்டின வழக்கெல்லாம் இருக்கு. ஆனால் இந்த கேஸில் எதுக்கு அஞ்சலையை சேர்க்கிறாங்கன்றது தான் தெரியல. காரணம் என்னன்னா, அஞ்சலை 2 மாதங்களுக்கு மேலாக தலைமறைவாக இருக்கிறாங்க. தலைமறைவாக இருக்கிறாங்கன்றதுக்காக armstrong கேஸில் சேர்த்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, அஞ்சலை மீது அங்கே ஒருத்தர் கொடுத்துருக்க புகாரின் பேரில் கந்துவட்டி கேஸு 1 2.5 மாதத்துக்கு முன்னாடியே பதிவு செய்யப்பட்டோன்னா அவங்க அப்ஸ்காண்ட் ஆயிட்டாங்க. அந்த வழக்கில் ஏபி வாங்கின உடனே இன்னொரு வழக்கு அஞ்சலை மேலே பதிவு செய்யப்பட்டாங்க. அந்த வழக்கில் அவங்களுக்கு ஏபி போடல. நம்ம ஆதாரம் தரவுகள் இல்லாமல் எதையுமே பேசுறதில்ல. புளியந்தோப்பு P1 காவல் நிலையத்திலையும் அல்லது பேசன் பிரிட்ஜ் P4 காவல் நிலையத்திலையும் 265/2024 கிரைம் நம்பரில் அஞ்சலை பேரில் ஒரு இஸ்லாமியர் கந்துவட்டி கொடுத்த வழக்கில் அஞ்சலை வந்து தேடப்படும் குற்றவாளியாக இருக்காங்க. அந்த வழக்கில் அவங்க ஏபி கிடைக்கல 2 முறை. இப்போ மூன்றாவது முறை திங்கட்கிழமை விசாரணைக்கு வருது. திங்கட்கிழமை விசாரணைக்கு வரும்போது நிச்சயமாக அந்த வழக்கில் அவங்களுக்கு முன்ஜாமீன் கிடைச்சிரும். அப்போ கிடைச்ச உடனே அவங்கள சிறைக்கு போட்டு ஆகணும். அதனால அஞ்சலை காணும் 2 மாசமா இல்லைன்றதுக்காக அஞ்சலையை அதில் சேர்க்கறதுக்காக முயற்சி பண்ணுறாங்கன்னு அஞ்சலை தரப்பு வழக்கறிஞர்களும் சார்பில் பல குற்றச்சாட்டு வருது. ஆனால் இந்த வழக்குக்கும், அதாவது ஆற்காடு சுரேஷ் கொலை பண்ணதற்காக ரிவெஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கு அந்த கோணத்தில் நம்ம பார்த்தாலும் அதுக்கு பொன்னைபால் தான் சரியான ஆள். பட் பொன்னைபாலுக்கும் இந்த இடத்துல மலர்கொடி எங்கே வந்தாங்க? இப்போ முக்கிய குற்றவாளியான திருவங்கடத்தை என்கவுண்டர் பண்ணியாச்சு. அப்போது அதற்கு அவருக்கே பணம் கொடுத்துருக்காங்கன்னா அவங்க யாரு?
எதுக்காக பணம் கொடுத்தாங்க?
அப்போ முக்கிய குற்றவாளி யாரு? இறுதியாக ஒரு விஷயம் என்னன்னா, இந்த வழக்கில் நேற்று சிறையில் அடைக்கப்பட்ட மலர்கொடி ஹரிகரனை வெளியே எடுப்பாங்க, சதீஷ் எடுப்பாங்க. காவல்துறை விசாரணைக்கு நிச்சயமாக எடுக்கும். எடுத்து உங்களுக்கு யார் பணம் கொடுத்தது அப்படின்னு. இப்போ மலர்கொடியை பற்றி நம்ம விசாரிக்கும் போது தன்னுடைய கணவரை கொன்னவனை மகனை வச்சு பழி தீர்த்ததுன்னு ஒரு பக்கம் ட்ராக் இருந்தாலும் பல விவகாரங்களில் பல ரவுடிகளுக்கு அவங்க நேரடி தொடர்பில் இருந்திருக்காங்க. இந்த விஷயம் மட்டும் இல்லை, இது வந்து உளவுத்துறை ஓரளவுக்கு மேலே அதிமுக ஆட்சி காலத்தில் அப்படியே விட்டுருக்கு. இப்போ உளவுத்துறை ஃபுல்லாக நோட் பண்ணும்போது இதுக்கு பின்னால் மறைமுகமாக பல வேலைகள் அவங்க செய்துக்கிட்டு இருந்தது அம்பலமாக இருக்குது. எந்தவித ஆதாரம் இல்லாமல் ஒருத்தரை கைது பண்ண முடியாது. அப்போ இவங்க பணம் போயிருக்கு. அப்போ யார் உனக்கு பணம் கொடுத்து போக சொன்னது அப்படின்றது காவல்துறை விசாரணை போயிட்டே இருக்கு. இதில் ஒரு வேடிக்கையான ஒரு சம்பவம்.
எல்லா பெரிய பெரிய காவல்துறை வழக்கை திசை திருப்புறதுக்காக பெரிய பெரிய புலனாய்வு புலிகள்லாம் என்ன பண்ணுதுங்க, ஹரிகரனுக்கு வந்து நெருங்கிய தொடர்பு உள்ளவர் ஒரு பிரபல ரவுடி சம்போ செந்தில், அதனால சம்போ செந்தில் இதில் இன்டர்ஃபயர் ஆயிட்டாருன்றாங்க. இது ஒரு முட்டாள்தனமான வேலை. காரணம் என்னன்னா, சம்போ செந்தில காவல்துறையில் யாருமே 20 வருஷத்துக்கு முன்னாடி தான் பார்த்தது தான். 24 வருஷம் ஆச்சு சம்போ செந்தில யாருமே பார்த்து. காவல்துறை தற்போது வெளியிட்டிருக்க ஃபோட்டோ கூட 24 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வச்சு தான் வெளியே சொல்லியிருக்காங்க. அப்போ 24 வருஷத்துக்கு முன்னாடியே ஒருத்தர் கூட பார்த்ததே கிடையாது. ஒரு சில 2 ரவுடியை தவிர சம்போ செந்தில பார்த்தவங்க யாருமே இல்லை. அப்படின்னும் போது 26 வயது முடிஞ்சு 27 வயது ஹரிகரன் எப்படி சம்போ செந்திலோட ஆளாக இருப்பார்? அவர் 20 வருஷமா சம்போ செந்தில் கூட இருக்காராம். அப்போ 6 வயசுலேருந்தே அவர் சம்போ செந்தில் கூட இருக்காரா? இது வேடிக்கையாக இருக்குது. சம்போ செந்தில் எந்த வழக்கெல்லாம் முடிக்கப்பட முடியலையோ அந்த வழக்கில் சம்போ செந்தில சேர்க்குற மாதிரி இருந்தாலும் இந்த வழக்கு சரியான கோணத்தில் போயிட்டு இருக்கு. சில புலனாய்வு புலிகள் வந்து இதில் சம்போ செந்திலெல்லாம் கொண்டு வந்து இணைக்கிறாங்க. இதுதான் இப்போது இந்த வழக்கோட நிலவரமாக இருக்குது. அதனால் என்கவுண்டர் செய்யப்பட்ட திருவங்கடம் வந்து ஒரு நல்ல நபர் கிடையாது, கூலிப்படை தான். அதே மாதிரி அவருக்கு உதவி செய்தாங்கன்றதுனால தான் இவங்க பேரை கைது செய்யப்பட்டிருக்காங்க. பட் அஞ்சலைன்றது இந்த வழக்கில் போலீஸ் சரியான கோணத்தில் போயிட்டு இருந்தாலும் அஞ்சலைன்றது இந்த வழக்கில் திணிக்கப்படுற ஒரு கேரக்டராகவே தெரியுது. அப்பட்டமா இதுதான் இந்த நேர்காணலோட நம்ம சொல்றது. காவல்துறையோட அடுத்த கட்ட நடவடிக்கையை பொறுத்து அதை நம்ம எப்படி அதை இது பண்ணி பேசணும்.
உங்களுடைய நேரத்தை தற்போது வரைக்கும் பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி பிரதர்.
Taste Daily. Taste the Daily.
Vive national plastic chairs, உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.